அந்த காலத்துல இருந்து நாங்கள் தான் பூத்து கமிட்டியில் இருக்கிறோம், எங்கள்கிட்டயே போட்டிக்கு வர்றாங்க, உன் பேரனை போடியா உன் மகனை போடியான்னு சொல்லி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஏன் இதை சொல்லுகிறார் சொன்னால், கட்சி வெற்றி பெறுவதற்கு பூத் கமிட்டி அவசியம், அதை நீங்கள் செய்யுங்கள் என்று தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காரு. தயவு செய்து நம்ம மாவட்ட செயலாளர் தான் பார்த்துக்கணும்னு நீங்கள் இருக்காதீங்க. அப்படி இருந்தாருன்னா உதயகுமாருக்கு இந்த வெற்றி கிடைக்காது. எதுவாக இருந்தாலும் முன்னால் போய் நிற்பாரு. ஏப்பா நீ பேரை வேதனைன்னு யாரும் சொல்ல முடியாது, உதயகுமார் அவர் செய்வார்ப்பா, அந்த பேரை எடுத்துட்டாரு. மேன் ஃபார் பார்க்காதீங்க, இணைஞ்சு போங்க, ரெண்டு சக்கரம் மாதிரி ரெண்டு தண்டவாளம் மாதிரி போங்க, அமைப்பு வெற்றிகள் கிடைக்கும். எங்களுக்கு என்ன இருக்கு, நான் மாவட்ட செயலர், இவர் 3 பேருமே மாவட்ட செயலாளர். எந்த காலத்திலிருந்து இருக்கிறோம்? 72லேருந்து பல்வேறு 10 20 தொகுதிக்கு மாவட்ட செயலாளர், 10 தொகுதிக்கு 5 தொகுதிக்கு, இப்போ 3 2 இப்படி சொல்லி அது ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நீங்க தம்பி வேலுமணி வந்தார், அவர் அமைப்பா என்ன சொல்லணுமா சொல்லிட்டு போனார். அவர் இளைஞர், அவங்க அப்பா நாங்கெல்லாம் ஒண்ணு. ஆனா இன்னைக்கு காலங்கள் உங்கள்கிட்ட வந்துருச்சு. உங்கள்கிட்ட உங்களுக்கு கீழே இருக்கிற உங்க தம்பிகள் பிள்ளைகளை கூட வந்துடும். இதுல வந்துட்டு நம்ம எந்த வித்தியாசம் இல்லாமல் யாரு கூட போட்டி இல்லாமல் நீங்க வளர்த்து பாருங்க, கூட்டங்களை போட்டு பாருங்க. இந்த அம்மா பேரவை நிகழ்ச்சி நடத்துறேன்னு சொல்றீங்கல்ல, இந்த வெற்றியை உங்களுக்கு அதெல்லாம் போயிட்டாங்க. இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்காத இறைவன் எல்லா பதவிகளும் வரும். அது நீங்க ஒதுங்கிறாதீங்க. நம்ம செகண்டரி இதுக்கு செலவாகுமே போகுமே நினைச்சுக்காதீங்க. இவர் போட்டா எம்எல்ஏ ஜெயிக்க முடியும், இவர் போட்டா எம்பி வர முடியுங்கிற ஒரு எண்ணத்தை உங்கள் பகுதியில் நீங்க உருவாக்குறீங்க. யாரும் எந்த குறையும் இல்லை. வெள்ளிக்கிழமையானா எல்லாரும் பஜனைக்கு போற மாதிரி கிளம்பிடுறீங்க. எல்லாரும் அந்த நோட்டீஸ் அடிச்சு நடத்துங்கப்பா, நீடூழி வழக்கப்பா சொல்லிடுறது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம். ஒரு பக்கம் வரவங்களுக்கு சாப்பாடு வாங்கி போடணும், ஒரு பக்கம் நோட்டீஸ் அடிக்கணும், அது இருக்கிறவங்களை ஒன்றிணைக்கணும். இத்தனைக்கும் பிறகு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறீங்க. எல்லாமே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய தீர்மானம். இன்னைக்கு நாளைக்கு பாருங்க, செய்தித்தாளில் இதுதான் வரும். நாளைக்கு எடப்பாடி அந்த அளவிற்கு இதில் நம்முடைய என்னுடைய வேண்டுகோள், நாங்கள் எங்களுக்கு ஏதாவது பதவிகள் கிடைச்சிருக்கு, வெற்றி பெற்றிருக்கிறோம், ஒரு நாள் இருந்திருக்கிறோம் சொன்னா இறைவன் கொடுத்த உழைப்பு, உழைப்பில் நீங்க ஈகோவே பார்க்காதீங்க. பெரியவன் சின்னவன் கடவுள் போட்ட பிச்சைகள், அவன் பெரியவன் சின்ன, நம்ம வேலை உண்டு, நம்ம வேலை பாருங்க, உங்களை தேடி எல்லாரும் வருவாங்க. நீங்கள் தயவு செய்து கட்சி உங்களுக்கு என்ன செஞ்சிச்சுன்னு பார்க்காம நீங்க கட்சிக்கு என்ன பண்ணீங்கன்னு யாரை கேட்டாலும் அந்த தம்பி பேர் பேரவை தம்பி நல்ல தம்பி நல்லா செய்கிறார்கள், மாவட்ட செயலாளர் கூட சரியில்லைங்க, இந்த ஒன்றிய செயலாளர் சரியில்லைங்க, நீங்கள் பேர் எடுத்துட்டீங்கன்னா it will become a very good fortune for your future. உங்களுக்கு அது நல்ல எதிர்காலத்தை உண்டாகும். எனவே நீங்கள் வழக்கம் போல உழையுங்கள். அருமை தம்பி உதயகுமாரை நம்புங்கள். உதயகுமார் நம்பியார் கைவிடப்படார் என்பது பல தடவை சொல்லியிருக்கேன். ஏன்னா அவர் யாரை எப்படி எங்கே அணுக வேண்டும், யாருக்கு எந்த உயர்த்தியை கொடுக்க வேண்டும், எந்த பொதுச் செயலாளர் சொல்லி வாங்கி தர வேண்டும் என்கிற முனைப்பில் இருப்பவர். நான் கண்கூடாக சின்ன பிள்ளையிலிருந்து அவரை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவரோடு இருக்கிற நீங்கள் நம்முடைய தம்பி உதயகுமார் பேரவைகளுக்கு அத்தனை பேர் அனைத்து வெற்றிகளையும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி எங்களுக்கும் வாய்ப்பு வழங்கிய உங்களுக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன்.